எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சத்து மாவு கஞ்சி செய்வது எப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். அந்த காலத்துல எல்லாம் தானியங்களை தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. அதனால தான் அவங்க நீண்ட நாட்கள் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடிஞ்சுச்சு. நீங்களும் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும்னு நினச்சிங்கன்னா தானியங்களை சேர்த்து செய்யப்படும் சத்து மாவு கஞ்சி செஞ்சு குடிக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக இந்த கஞ்சி வந்து வளரும் குழந்தைங்களுக்கு ஏற்ற ஒன்று. பள்ளி முடிஞ்சு வரும் குழந்தைங்களுக்கும் பள்ளிக்கு போகிற குழந்தைங்களுக்கும் இது கொடுத்தீங்கன்னாக்கா அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. சரிங்களா? இதை எப்படி செய்யலாங்கிறத சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கேழ்வரகு ஒரு கப்பு, கம்பு ஒரு கப் எடுத்துக்கங்க, சோளம் ஒரு கப்பு, கோதுமை ஒரு கப்பு, புழுங்கல் அரிசி ஒரு கப்பு, பார்லி ஒரு கப்பு, ஜவ்வரிசி ஒரு கப்பு, பச்சை பயிறு ஒரு கப்பு, சோயாபீன்ஸ் ஒரு கப்பு, வெள்ளை கொண்டை கடலை ஒரு கப், கருப்பு சுண்டல் ஒரு கப்பு, மக்காச்சோளம் ஒரு கப், வேர்க்கடலை ஒரு கப், பொட்டுக்கடலை ஒரு கப்பு, முந்திரி 100 கிராம், பாதாம் 100 கிராம், ஏலக்காய் 50 கிராம். ஓகேவா? இது எப்படி செய்யலாங்கிறத சொல்கிறேன். முதல்ல சத்துமாவிற்கு கொடுத்துள்ள பொருட்களில் கம்பு, கேழ்வரகு, சோளம், கோதுமை, பச்சை பயிறு, வெள்ளை கொண்டை கடலை, கருப்பு சுண்டல், மக்காச்சோளம் போன்றவற்றை இரவில் படுக்கும்போது தண்ணியில் ஊற வச்சுட்டு மறாவது நாள் காலையில் கழுவி அதை நல்லா கழுவி ஒரு துணியில் போட்டு மூட்டையாக கட்டி வச்சிடணும். சரிங்களா? எதுக்குன்னா இது முளை கட்டுறதுக்காக. அதன் பின் ஒரு நாள் முழுவதும் அவ்வாறு காயும் போது அதில் கொஞ்சமாக தண்ணீர் தெளித்து கொண்டே இருக்கணும். மறுநாள் அந்த மூட்டையை திறந்து பார்த்தீங்கன்னாக்கா முளை கட்டி இருக்கும். அதுக்கு அடுத்தது அதை வெயில காய போட்டு நல்லா காய வச்சு வச்சுக்கணும். அதோடு நல்லா காய வச்சிடணும். சரிங்களா? இல்லைனாக்கா அப்படியே அரைச்சிங்கனாக்கா புழு வந்துடும். அதோடு மீதமுள்ள பொருட்களையும் நல்லா காய வைக்கணும். நல்லா காஞ்ச பிறகு எடுத்து ரைஸ் மில்லில் கொடுத்து மென்மையாக அரைச்சி வச்சுக்கணும். அதை வந்து காற்று புகாத டப்பால போட்டு வச்சுக்கணும். கஞ்சி எப்படி செய்யணும்னாக்கா, ஒரு பாத்திரத்துல 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துங்க. நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணீர் கொதிப்பதற்குள் ஈரமில்லாத ஒரு பாத்திரத்துல சத்து மாவை போட்டு அதோட பால் சேர்த்து கட்டி சேராதவரை கலக்கி வச்சுக்கணும். அடுப்புல உள்ள தண்ணீரானது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் தீயை குறைச்சிட்டு அதில் கலந்து வச்சுள்ள சத்து மாவை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு கிளறிட்டே இருங்க. கட்டி பிடிக்க விட்டுறாதீங்க. சத்து மாவுல இருக்கும் பச்சை வாசனை போய் ஓரளவு கெட்டியாகும் போது அதை இறக்கி அதுக்கு தேவையான அளவு சர்க்கரை தயவு செய்து போடாதீங்க. வெல்லம் போட்டு குழந்தை கரும்பு வெல்லம் இருக்குதுல்ல, அது இல்லைன்னா கரும்பு சக்கரை அது மாதிரி இருக்கும், நாட்டு சக்கரைன்னு சொல்லுவாங்க, அது போடுங்க. அது போட்டு கலந்து கொடுத்தீங்கன்னாக்கா சத்து மாவு ரெடி ஆயிரும். இது வளரும் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது குழந்தைங்க ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. நோய் எதுவும் அவ்வளோ சீக்கிரம் கிட்டக்கே வராது. அந்த காலத்துல தான் இதுதான் கொடுத்தாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டேன் சத்துமாவு கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத இது போட்டிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். குழந்தைங்களுக்கும் குடிக்கலாம், நீங்களும் தாராளமாக குடிக்கலாம். இதை அளவாக செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சுட்டு தேவையான அளப்பை திருப்பி செஞ்சுக்கோங்க. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.